லித்தின், என்ன பண்றீங்க? தண்ணி குடிக்க போறீங்களா? எங்க போச்சு உங்க தண்ணி எல்லாம்? ஆ? என்ன பண்ணீங்க? தண்ணி எல்லாம் கீழே ஊத்தி விட்டீங்க. தண்ணி எப்படிம்மா குடிக்கணும்? தண்ணி எப்படி குடிக்கணும்? தண்ணி எப்படி குடிக்கணும்? தண்ணி குடிச்சு காட்டுமா? லித்தின், தண்ணி எப்படி குடிக்கணும்? தண்ணி எப்படி குடி, என்ன எட்டி பாக்குறீங்க? பூச்சுமா. அக்கா எங்க அக்கா? ஓ, அழுகு மூஞ்சி அக்கா. ஏன் அக்கா அழுகுறாங்க? அக்கா மேல என்ன பண்ணீங்க? அக்கா மேல தண்ணி ஊத்தி விட்டீங்களா? ஏன் ஊத்துனீங்க? ஏன் ஊத்துன? அறிவு இருக்கா? எதுக்கு இப்படி சேட்டை செய்யற? என்ன? சும்மா திட்டினேன்டா. புச். அக்கா வந்துருச்சா? ம், ஆமாவா? சீ, என்னடா பண்ற? சீ. சீ.